ஃபஸ்ட்டு உர சாக்கை கொண்டு வந்து பார்த்தா வயலில் தண்ணி இல்லை. சரி மோட்டரை போட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டரை போட்டு விட்டு இன்னொரு உர சாக்கு இருந்துச்சுல, அதை தூக்கிட்டு வர போயிட்டேன். அது வரைக்கும் தண்ணி பாஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஒரு அரை மணி நேரம் தான் மழை பெஞ்சதுக்கு கொஞ்சம் ஈரமாக இருந்ததுனால ஒரு அரை மணி நேரம் மட்டும் மோட்ரு ஓடிச்சு, தண்ணியும் பாஞ்சு முடிச்சிருச்சு. தண்ணி நிறையாவே பாய்ச்சல, ஒரு அரை வாய்க்காலுக்கு மட்டும்தான் பாஞ்சிருந்ததோடய மோட்ரு ஆஃப் பண்ணிட்டேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தா உரம் வந்து கரையிற அளவுக்கு மட்டும் தண்ணி இருந்தால் போதும். மழை வேறு வர்ற மாதிரி இருந்துச்சு. மழை பெஞ்சுன்னா மறுபடியும் தண்ணி ரொம்பிடும் வயலில், அப்புறம் பூரா மவுந்து போயிடும், உரம் போட்டால் பூரா வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கம்மியாகவே பாய்ச்சிருந்தேன். அப்படியே சட்டியில் உரத்தை அள்ளிக்கிட்டு வாய்க்காலுக்குள்ளே போய் கரும்புக்கெல்லாம் உரம் போட ஆரம்பிச்சாச்சு. அதுவும் தவக்கலை மாதிரி அந்த பக்கமும் இந்த பக்கமும் தாவிக்கிட்டு உரம் போட்டுக்கிட்டு தெரிஞ்சு, அப்பா இப்படி பண்ணால் நம்மளுக்கு வேலைக்கு ஆகாது, இறங்குடா வாய்க்காலுக்குன்னு வாய்க்காலுக்குள்ளே இறங்கி உரம் போட ஆரம்பித்தா பாசம் முடிச்சிருந்ததுக்கு அதுக்கும் வழுக்கவே ஆரம்பிச்சிச்சு. ஐயோ இதுகளும் சதி பண்ணுதே, இந்த மாரி வேறு ஆகிப்போச்சு, நீ என்ன பண்ணாலும் சரி இன்றைக்கி நான் உரத்தை போட்டு தான் வெளியேறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கரும்புக்கு பூரா நானும் உரம் போட்டு முடிச்சிட்டேன்.